பெண் பண்ண ஊழியம் ஊரே கலங்கடிச்சிச்சு. அந்த காலத்தில் இருந்த அப்போஸ்தலர்களுக்கு சமமா வல்லமையா வைராக்கியமா மிகப்பெரிய ஊழியத்தை இந்த பெண் செய்திருக்கிறாள். பெண்களை கர்த்தர் பயன்படுத்துவார். பெண்கள் பெரிய காரியங்களை செய்ய முடியும். பெண்கள் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க முடியும். பெண்கள் சத்தியத்தை பெண்களுக்கு பிள்ளைகளுக்கு போதிக்க முடியும். தீர்க்க தரிசனத்தை சபையில பகிர்ந்து கொள்ள முடியும். பெண்கள் கர்த்தரால் பயன்படுத்தப்பட்டு மிகப்பெரிய ஊழியத்தை செய்ய முடியும். ஒரு கிராமத்தை ஊரையே மாற்ற முடியும். மிகப்பெரிய எழுப்புதலை கொண்டு வர முடியும். ஒரு அரசாட்சியை ஆட்ட முடியும். இந்த சமாரிய பெண் போட்டினி வெளிச்சம் பெற்று அந்த வெளிச்சத்தை எல்லாருக்கும் கொடுத்து நீரோ மன்னனையே ஆட்டிட்டான். அவனே அலறிட்டான், ஆடிட்டான், கூப்பிட்டு விசாரிக்கிறான். என்ன உனக்கு அவ்வளோ வைராக்கியம், என்ன உனக்கு அவ்வளோ விசுவாசம்? விசுவாசத்தை நான் பார்த்துறேன். ஏசுநாதரை மறுதளிக்கிறேன் இல்லையா, உன்னை கொன்றுவேன். அதெல்லாம் கொல்ல முடியாது, ஒன்றும் பண்ண முடியாதுங்க, நான் அவரை மறுதளிக்கவே மாட்டேங்க. உங்கள் குடும்பத்தையும் அழிச்சிருவேன், இல்லை மறுதளிக்க மாட்டேன். உன்னை சின்ன பின்னமாக்கிடுவேன், மறுதளிக்கவே மாட்டேன். நான் தான் கடவுள், என்னை தான் நீ பணிந்து கொள்ள வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினான். அவளுக்கு பதில் சொல்லி சொல்லி கோபம் வந்துருச்சு. காரி மூஞ்சில துப்பிட்டான். அவன் அவளுக்கு ஒரு கை தட்டலாமா? நீ மண்ணான மனுஷன், மனுஷன் எப்படியா கடவுள் ஆகுவேன்? என் இயேசுதான் கடவுள், என் இயேசுதான் எல்லாத்தையும் படைச்சார், என் இயேசுதான் மனிதன் அவதாரமா வந்தார், எனக்காக சிலுவையில மரித்தார், உயிர் தெழுந்தார், இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். என் இயேசு என் இதய கோயில்ல வாழ்ந்து கொண்டிருக்கிறார். என்றைக்கும் இயேசு ஒருவரே தெய்வம், நீ எல்லாம் தெய்வமாக முடியாதுன்னு காரி துப்பிட்டா. துப்பி சுவிசேஷத்தை பதிவு செய்தாள்.